Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த பரதேசி பொறுக்கி பையங்கிறான்ல, அப்பன் பேர் தெரியாதவன், யாருக்கு பிறந்தான்னு அவனுக்கும் தெரியாது, அவன் பிறக்கிறதுக்கு காரணம் யாருன்னு அவங்க அம்மாவுக்கும் தெரியாது. இதுதான் உண்மை. ஏன்னா உண்மை பேசி ஆகணும். எந்த தாயும் இழிவுபடுத்தி பேசணுன்ற நோக்கம் என்னுடைய நோக்கம் கிடையாது, யாருடைய நோக்கமும் கிடையாது. பட் அவனுடைய பிறப்பு அந்த மாதிரி பிறப்பு. யாரை சொல்றேன்? இந்த சீமான் சாமான சொல்றேன், அந்த சீமான் பொறம்ப பையனை சொல்றேன். அவன் ஒரு ஒரு நாளைக்கு என்னென்ன பேசினுக்கிறான் அதை நம்ம விட்டு வச்சுக்கிறாங்க, எல்லாமே விட்டு வச்சுக்கிறாங்க. அவன் பேசுறான், அவன் அடிக்கிற இடத்துல அடிச்சு அவன் பேசுவானா? அவன் பேசினுக்கிறான், என்னென்னமோ பேசுறான், என்னென்னமோ பேசிட்டு என்ன சொல்றது. இப்ப அவனை குறித்து எந்த அரசியல் கட்சி தரவுல பார்த்தாலும் பத்திரிகையாளர் சீமான் இப்படி பேசுறானேன்னு தான் கேட்கறாங்க. அதுக்கு எதனால பதில் சொல்லி ஆகணும். மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்றத்தினுடைய கழக குழு தலைவர் மரியாதைக்குரிய அக்கா திருமதி கனிமொழி அவர்களிடம் பத்திரிகையாளர் கேட்கறாங்க, இந்த மாதிரி சீமான் இப்படியே பேசினுக்கிறானே. அதுக்கு என்ன பண்றது? கைக்கூலிங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதாகுது, கைக்கூலிங்களெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டியதாகுது, இந்த கைக்கூலிகளெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியதாகுதுன்ட்டு போயிட்டாங்க. கைக்கூலினா யாருடைய கைக்கூலி? RSS BJP கைக்கூலி. அவனே சொல்லிட்டான் இல்ல, சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டு வந்து RSS Savarkar, ஆனா பெரியார் அதை எதிர்த்தாருன்னு. இப்ப அவனே ஒத்துக்கிறான் இல்ல, நான் யாருன்னு சொல்லிட்டு. நாங்கெல்லாம் சொன்னோம், அவன் RSS BJP கைக்கூலி, அவன் நம்ம தமிழ் இன துரோகி அவன் அப்படின்னு சொன்னான் இல்ல. அப்படி மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களிடம் பத்திரிகையாளர் சீமானை பத்தி கேட்கும் போது அந்த கைக்கூலி அப்படிதான் பேசுவான், அந்த கைக்கூலி எதிர்த்துலாம் அரசியல் பண்ண வேண்டியதாகுது எங்களுடைய தலையெழுத்து, அந்த கைக்கூலிகள்லாம் பதில் சொல்ல வேண்டியதாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கு இவன் தினம் இந்த பன்னி பத்திரிகையாளர்கிட்ட மேடையிலும் உருமின்னு இருக்கான் இல்ல, பன்னி உரும்பும் இல்ல, கத்தும் இல்ல, பன்னி அந்த மாதிரி கத்தினுக்கிறான்ல, இந்த சாக்கடை பண்ணி. இந்த பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்க, பத்திரிகையாளர் யூடியூப் சேனல்ஸ் இவன் வாயை போட்டு எதனா போடுங்கன்னா அதனா ஒண்ணு பேசுவான், அதை எடுத்து இவங்க போடுவாங்க. இந்த புறம்போக்கு பண்ணி ஒக்கால ஒளி இந்த தாயோலி மாவன் இந்த சீமான் சாமான் என்ன பேசுறான்னு எல்லா சேனல்ல போய் பார்ப்பாங்க. அதனால எல்லாரும் வாயும் புடுங்குவாங்க. அவன்கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி திருமதி கனிமொழி வந்து அவங்கள வந்து கைக்கூலின்னு சொல்றாங்களே, அதுக்கு இவன் என்ன சொல்றான், இந்த தெவடியா பையன் என்ன சொல்றான், சீமான் சாமான் அவன் உண்மையிலே தெவடியா பையன் தான், யார் தப்பா நினைக்காதீங்க சகோதரிகள், இதை பாக்குறாங்க, தாய்மார்ட்ட மட்டும் தான், தப்பா நினைக்காதீங்க. என்ன சொல்றது, அவன் உண்மையிலே தேவடியா பையன் தான். அவங்க அம்மாவுக்கு ஒரு புருஷன் இருக்கும்போதே இன்னொரு புருஷனை கல்யாணம் பண்ணிக்கினாங்க. ஒரு புருஷன் இருக்கும் போதே சீமான் அவங்க அம்மா ஒரு புருஷன் இருக்கும் போது, அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயங்க, ஒரு புருஷன் இருக்கிறாருங்க, நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாரு, இந்த அம்மா கூட நல்லா குடும்பம் நடத்துறாரு, தாம்பத்திய உறவோடு இருக்கிறாரு. சீமான் அவங்க அம்மா கூட ஒரு புருஷன் இருக்காருங்க. அப்பவே இன்னொரு புருஷனை கட்டிக்கிறாங்க. ரெண்டு புருஷன் கூட அவங்க அம்மா குடும்பம் நடத்துறாங்க. ஆனா இந்த ரெண்டு புருஷன் இருக்கிறாங்க இல்ல, சீமான் அவங்க அம்மாக்கு ரெண்டு புருஷன் இருக்கிறாங்க இல்ல, இந்த முதல் புருஷனை கட்டிக்கிறதுக்கு முன்னாலேயே சீமான் கை குழந்தை அவங்க அம்மா இருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கிங்க என்ன சொல்றது. சீமான் வந்து பிறக்கும் போது அவங்க அம்மா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது முதல் புருஷன். சீமான் அவங்க அம்மா முறைப்படி கல்யாணம் பண்ணும் போது கையில கை குழந்தை சீமான் இருக்கான். முதல்ல ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அந்த புருஷன் இருக்கும் போதே இன்னொரு புருஷனும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு புருஷன். இந்த சீமானுக்கு அப்பா யாருன்னு கேட்டா முதல் புருஷனும் ரெண்டாவது புருஷனும் இல்ல. இந்த ரெண்டு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாலேயே சீமான் கை குழந்தை அவங்க அம்மா இருக்கிறான். அப்போ அது பிறந்து வந்து யாருக்குன்னு தெரியல. ஏன்னா நாலஞ்சு பேரோட அவங்க அம்மா குடும்பம் நடத்தினாங்க. அவங்க அம்மாக்கே சந்தேகம், இவனா அவனா இவனா அவனான்னு சந்தேகம். சோ உன்னுடைய பிறப்பு அப்படி, அதனால சொல்ல வந்தேன் நான், ஓகேவா? உன்னுடைய பிறப்பு அப்படி. இவன் என்ன சொல்றான், நான் இல்ல கைக்கூலி, பெரியாரை விமர்சிச்சது யாருன்னு கேட்டா அவங்க அப்பா தலைவரை சொல்றாங்க.
அறிஞர் அண்ணாவை சொல்றான். அவங்க அப்பா தான் பெரிய கைக்கூலின்னு தலைவர் கலைஞரை சொல்லிட்டான். இதெல்லாம் நம்ம கட்சிக்காரர் நல்லா கேட்கணும். இத்த யார சொல்றான்? கலைஞரை சொன்னான். எம்எல்ஏ, எம்பி, மந்திரி எல்லாருக்கும் சொல்றேன். என்ன, நம்மளை எம்பி ஆக்கணவங்க, நம்மளை எம்எல்ஏ ஆக்கணவரு, நம்மளை மந்திரி ஆக்கணவரு, நம்ம ஆட்சியில் இருக்கிறதுக்கு காரணம், தொடர்ந்து நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணம், இந்த இனம் தலை நிமிர்ந்து நிக்கிறதுக்கு காரணம் இந்த பொறுக்கி தேவடியா பையன். என்ன சொல்றதா, யாருக்கு பிறந்தன்னு அவனுக்கும் தெரியாது, இவனை யாருக்கு பெத்தோன்னு சீமான அம்மாவுக்கும் தெரியாது. அந்த புறம்போக்கு தொடர்ந்து தலைவரை பேசிட்டு வரான். என்ன சொல்ற, நம்மளாம் பார்த்துன்னு சும்மா தான் இருக்கிறோம். ஏன்னா தலைவர் கலைஞரால தளபதியும் பேசுறான், தளபதியும் கடுமையா பேசுறான். தளபதினால நம்ம எல்லாம் எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, கவுன்சிலரு, பல அரசு பொறுப்புல நம்ம எல்லாம் இருக்கிறோம். ஆனா அவன் பேசுவான் தலைவரை, நாம அதை கண்டுக்க மாட்டோம். என்ன சொல்றது, என்ன மாதிரி ஏதோ நான் நாயங்க அந்த உணர்வுன்னு ஒண்ணு இருக்குது, கட்சி உணர்வுன்னு ஒண்ணு இருக்குது உள்ளுக்குள்ள. எந்த பிரதிபலனும் எதிர்பார்த்து இல்ல, பலரால் பழி வாங்கப்பட்டவங்க நாங்கெல்லாம். இருந்தாலும் நாங்க அந்த கட்சி உணர்வு வெட்டி போட்டாலும் அது எங்களுக்கு போகாது. நாங்க புலம்பினுக்கிறோம். இந்த தேவடியா பையன் சொல்றான், என்ன சொல்றது, பத்திரிகையாளர்கிட்ட என்ன பார்த்து கனிமொழி வந்து கைக்கூலி, நான் அவங்க அப்பா கருணாநிதி தான் மிகப்பெரிய கைக்கூலி கைக்கூலின்னு சொல்றான். சொல்லிட்டு நீ ஏன் போய் தூத்துக்குடியில நிக்கிறன்னு கேக்குறான் அக்கா கனிமொழியை. யார் கேட்கறது? இவன் கேக்குறான். இவன் கேக்குறாங்க, நீ ஏன் போய் தூத்துக்குடியில நிக்கிற, ஏன் நீ சென்னையில நிக்க வேண்டியதானே, நீ வேலூர்ல நிக்க வேண்டியதானே, திருவள்ளூர்ல நிக்க வேண்டியதானே, காஞ்சிபுரத்துல நிக்க வேண்டியதானே, அங்க நிக்க வேண்டியதானே, இங்க நிக்க வேண்டியதானே, நீ ஏன் போய் தூத்துக்குடியில நிக்கிற, அப்போ நீ நாடாருன்னு ஒன்னு சொல்லிக்கிறியா? இவன் சொல்றான், இந்த தேவடியா பையன் சொல்றான் அக்கா கனிமொழியை விட, அப்போ நீ நாடாருன்னு அங்க போய் சொல்லி போய் தூத்துக்குடியில போய் நீ நிக்கிறியா, அப்போ நீ நாடாருன்னா அப்போ உங்க அப்பா நாடாரா? அப்போ அவன் சொல்றான், தளபதி ஸ்டாலினை சொல்றான், நம்ம தலைவர் தளபதி முதலமைச்சர் தேச தலைவர் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் அன்பு தலைவர் தளபதியை சொல்றான். என்ன சொல்றான்னா, அப்போ வந்து தளபதி நாடாரா, அண்ணன் அழகிரியை பார்த்து நாடாரான்றான், அண்ணன் தமிழரசை பார்த்து நாடாரா, அப்ப நீங்க எல்லாம் நாடாரா, அப்போ கலைஞர் நாடாரா, அப்போ ஒரு அப்பனுக்கு ரெண்டு ஜாதியான்னு கேக்குறான். இதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லு. இவன் கேக்குறாங்க, அப்போ உங்க அப்பனுக்கு ரெண்டு ஜாதியானா, அப்போ தலைவர் கலைஞர் என்ன ஜாதி, கலைஞர் என்ன ஜாதி, அப்போ நீ நாடாருன்னு அங்க போய் நிக்கிறனா அப்ப அவங்க அப்பா நாடாரா, அப்போ உங்க அப்பாவுக்கு ரெண்டு ஜாதியா யாருன்னா, அப்போ உங்க அப்பா ரெண்டு ஜாதி சொந்தக்காரான்னு அவன் கேக்குறாங்க. ஈரோட்ல கேக்குறான், இந்த தேவடியா பையனை என்ன பண்ணலாம் சொல்லுங்க. கலைஞரை கேக்குறாங்க, அவன் வேற யாருன்னா கேட்டா பரவாயில்ல, கலைஞருடைய பொண்ணுங்க அக்கா கனிமொழி, நம்ம முதலமைச்சர் தலைவர் தளபதி, அவர் இல்லைன்னா இப்ப தமிழ்நாடு எங்கேயோ போயிடும். அப்படியே பிஜேபி காரன் உள்ள வந்து இந்த தேவடியா பையன் விட்டுக்கிறாங்கல்ல, ஏய் விட்டுறாங்கல்ல, இப்போ போடா பெரியார் பேசுறா, கலைஞர் பேசுறா, திராவிட மண்ண ஆரிய மண்ணா மாத்துறானே இந்த மாமா பையன் அனுப்பிச்சுக்கிறாங்கல்ல, இப்போ இந்த புரோக்கர் பையன் மாமா பையன் அனுப்பிச்சுக்கிறாங்கல்ல, தமிழின துரோகி அனுப்பிச்சுக்கிறாங்கல்ல. இப்பதான் தெரியுது, இலங்கையில இலங்கை அரசாங்கத்தோட தொடர்பு வச்சுன்னு பிரபாகரனை காட்டி கொடுத்ததுல இந்த தேவடியா பையனும் ஒருத்தனு, சீமானும் ஒருத்தனு, இந்த சாமானும் ஒருத்தனு. இப்ப இவன் எங்க வந்துக்கிறான் பார், கடைசியா கலைஞர்கிட்ட வரான். அக்கா கனிமொழியை பார்த்து கேட்கறான் பத்திரிகையாளர் மூலியமா, அப்ப உங்க அப்பா ரெண்டு ஜாதியான்னு கேட்கறான். டேய், கலைஞருக்கு எந்த ஜாதி கிடையாதுடா, அவரு தமிழின ஜாதிரா, அவர் தமிழ் ஜாதிரா, அவர் திராவிட ஜாதிடா, எல்லா ஜாதிக்கும் அவர் சொந்தக்காரரா. தமிழ்நாட்டுல தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள், எத்தனை ஜாதி இருக்குதோ அத்தனை ஜாதியினுடைய தலைவன், அத்தனை ஜாதியினுடைய பாதுகாவலரா எங்க தலைவர் தளபதி. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஜாதியினுடைய தலைவர், அத்தனை ஜாதியினுடைய பாதுகாவலரா. ஜாதி பேர் சொல்லி அரசியல் நடத்துற ஃப்ராடு பசங்களா இருக்கிறானுங்களே, நீ கூஜாத்துக்குரிய அந்த ஜாதி பேரை சொல்லி ஃப்ராடு வேலை பண்ற ராமதாஸ், அன்புமணி, இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் ஜாதி பேரை சொல்லி குளிர்க்கிறானுங்க. அப்படி கிடையாதுடா. அன்னைக்கு கலைஞர் எல்லா ஜாதிக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தார், கல்வியில வேலை வாய்ப்பு. இன்னைக்கு தலைவர் தளபதி எல்லா ஜாதியும் காப்பாத்துறார். டோட்டலா தமிழ்நாட்டில் இருக்கிற தெலுங்கு பேசக்கூடியவர்களும் கன்னடம் பேசக்கூடியவர்களும் மலையாளம் பேசக்கூடியவர்களும் வடநாட்டில இருந்து வந்து இங்க நம்மள நம்பி பொழைக்கிறாங்களே, எல்லா ஜாதி எல்லா மொழி பேசக்கூடியவர்கள் யாரெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் தலைவரா தலைவர் தளபதி. அவர்களெல்லாம் இன்றைக்கும் பாதுகாவலர் தாண்டா. ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்துட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர். யாரை பாத்திரா சொல்றீங்க? ஒரு அவங்க அப்பாவுக்கு ரெண்டு ஜாதியான்னு. இதை விட இவன் இன்னும் எவ்வளவு பேசுவான், நம்ம எவ்வளவு பார்த்தோம் சும்மா இருக்க போறேன். என்ன குமரன் இப்படி பேசுறான்னு என் மேல யாரும் கோச்சு கூடாது. நான் நம்ம கட்சிக்கார கேட்கறேன். ஈரோட்ல எத்தனை பேர் இருக்கீங்க நம்ம கட்சிக்கார? ஈரோடு டிஎம்கே பெல்ட். ஈரோட்ல கேக்குறான் உங்க அப்பாவுக்கு ரெண்டு ஜாதியான்னு கேக்குறான். இதை விட வேற என்ன கேட்கணும் அவன்? தேவடியா பையன் கேக்குறான், அவங்க அப்பா யாருன்னு அவனுக்கு தெரியாது. உங்க அப்பனுக்கு ரெண்டு ஜாதியான்னு எங்க போறான் எங்க வரான்? டேய், தலைவர் கலைஞர் பிறந்ததே ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்தாரா. அவங்க அப்பா முத்துவேல், அவங்க அம்மா அன்னை அஞ்சுகை. அவங்க ஊர்ல செல்வாக்கா வாழ்ந்தவங்கடா, செல்வாக்கா வாழ்ந்தவங்க. அப்பவே 10 ஏக்கர் நிலம் அவங்களுக்கு அந்த காலத்திலேயே. திமுக எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னால கார் வாங்கினவர், வீடு வாங்கினவர் தலைவர் கலைஞர். அவர் எழுத்துக்கு அவ்வளவு மதிப்பு. யாரை பார்த்து பேசுற? உன்ன மாதிரி பாடுஸ் தேவடியா பையன் நினைச்சிருக்கிறியா? டேய், நீ ஒரு பாடுஸ் தேவடியா பையன்டா. நீ ஒரு பாடுஸ் தேவடியா பையன். நீ உன் பிறப்பு பாரு எப்படிக்குது? என்ன உன் பிறப்பு பாரு எப்படிக்குது? உங்க அம்மாவுக்கு முதல் முதல்ல முறைப்படி ஊர்றாரு முன்னால யாகம் வளர்த்து உக்காந்து கல்யாணம் பண்ணிக்கினாங்க. என்ன சொல்றது, யாகம் வளர்த்து கல்யாணம் பண்ணிக்கினாங்களோ இல்ல சர்ச்சில் பண்ணாங்களோ தெரியாது. எது இருந்தாலும் எங்களுக்கு எம்மதமும் சம்பந்தம். கல்யாணம் பண்ண முறைப்படி தாலியும் கட்டினாங்க, மோந்திரமா மாத்திக்கினாங்க. ஏன்னா கிறிஸ்துவ முறைப்படி மோந்திரம் மாத்தணும். இப்ப தாலி கூட கட்டுறாங்க, மோந்திரம் மாத்திக்கிட்டு தாலி கட்டிக்கிட்டு முறைப்படி ஒத்தக்கிட்ட ஃபர்ஸ்ட் அவன் அந்த புருஷன் இருக்கும் போதே இன்னொருத்தனையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு புருஷன் இருக்கும் போதே இன்னொருத்தனையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. உங்க அம்மா முதல்ல முறைப்படி கல்யாணம் பண்ணும் போதே நீ உங்க அம்மா கிட்ட கை குழந்தையா இருக்கிற. ரெண்டாவது உங்க அம்மா இன்னொருத்தர் கல்யாணம் பண்றாங்க. முதல் உங்க அம்மா ஒருத்தர் கல்யாணம் பண்ணும் போதே நீ கை குழந்தை. ரெண்டாவது ஒருத்தர் கல்யாணம் பண்றாங்க. அதுக்கு முன்னால் உங்க அம்மா சீசன் சீசனுக்கு வேடந்தாங்களை பறை வந்த மாதிரி பல பேர் உங்க வீட்டுக்கு வந்து வந்து போனாங்க. ஒரு 10-12 பேர் இருக்கும்னு வச்சுக்கோ. அந்த 10-12 பேரு நீ பிறக்கிறதுக்கு காரணம். ஆனா அந்த 10-12 பேர்ல யார் உங்க அப்பான்னு தெரியாது. நீ என்ன இன்ஷியல் போடுவே? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. இதுல எந்த இன்ஷியல் உனக்கு போறதுன்னு தெரியாது. ஏன்னா உங்க அம்மாக்கே தெரியாது யாருன்னு தெரியல. அவன் 4 நாள் வந்தான், அவன் 4 நாள் வந்தான், அவன் 4 நாள் வந்தான், அவன் 4 நாள் வந்தான். ஒரு 2.5 மாசம் வந்துன்னு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் வயிற்றுல சீமான் உருவாயிட்டான். செபாஸ்டியன், இவன் இந்த தேவடியா பையன் பேர் வச்சுக்கிறான் சீமான். செபாஸ்டியன் வயிற்றுல உருவாயிட்டான். யாருன்னு எனக்கு சரியா தெரியல. அதுக்கு என்ன பண்ணிருக்கணும், அந்த காலத்துல அந்த 22 பேரோ 19 பேரோ கூப்பிட்டு ஒருத்தர் டிஎன்ஏ டெஸ்ட் இருந்தா கூட அது கண்டுபிடிக்க முடியாது. அதெல்லாம் ஒன்னா கலந்துட்டு இருக்கும். பல ஆறுகள் ஓடிய கடல் மாதிரி கலவை மாதிரி இருக்கு. ஏண்டா ஊம் பொழப்பு இப்படி நாறுது? என்ன ஊம் பொழப்பு இப்படி நாறுது? எங்க திராவிட மங்கை, எங்க தலைவர் கலைஞருடைய பொண்ணு, எங்க தலைவர் தளபதியுடைய ரத்த சொந்தம், எங்க தலைவர் தளபதியுடைய தங்கச்சி, என் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், தொடர்ந்து பார்லிமெண்ட்ல ஜெயிக்கிறாங்க. தேவடியா பையன் உன்னால எம்எல்ஏ நின்று டெபாசிட் வாங்க முடியல, கவுன்சிலர் நின்று உன்னால ஜெயிக்க முடியாது, கவுன்சிலர் நின்று உன்னால ஜெயிக்க முடியாது. நீ வந்து என்னடான்னா நீ ஏன் போய் தூத்துக்குடியில நிக்கிற? நீ நாடாரா? நீ தேவடியாப்ப, நீ என்னடா கேக்குறது? தூத்துக்குடியில வந்து நிக்க சொன்னாங்க, போய் நின்னாங்க. சென்னையில அங்க இருக்கிற கட்சிக்காரெல்லாம் நிக்கிறாங்க, லோக்கல் வாய்ப்பு. தூத்துக்குடியில போய் நிக்கிறாங்கன்னா அங்க நீ விரும்பினாங்க, போய் நின்னாங்க. கலைஞருடைய பொண்ணு தளபதி தங்கச்சி எங்க நின்னாலும் ஜெயிப்பாங்க. உங்க அத்தா நீ யாரா சொல்றதுக்கு? உங்க அம்மால நீ யாரா சொல்றதுக்கு? நீ யாரா சொல்றதுக்கு? கண்டவனுக்கு வந்தவனே நீ யாரா சொல்றவனே? விருந்தாளிக்கு வந்தவனே நீ யாரா பிறந்ததுக்கு? தேவடியாளுக்கு வந்தவனே நீ யாரா சொல்றது? எங்கனா போய் நிப்பாங்கடா, அவங்க இஷ்டம்டா அது. எங்கனா போய் நிப்பாங்கடா. தூத்துக்குடிலாம் நிப்பாங்க, இல்ல திருநெல்வேலியில நிக்கிறாங்க, மதுரையில நிக்கிறாங்க, திருச்சியில நிக்கிறாங்க, தேனியில நிப்பாங்க, புதுக்கோட்டையில நிப்பாங்க, பெரம்பலூர்ல நிக்கிறாங்க, எங்கன்னா நிப்பாங்கடா. நீ யாரா கேக்குறது? உங்க அம்மால நீ யாரா கேக்குறதுக்கு? உங்க அப்பா ரெண்டு ஜாதி யாருக்கு? உங்க அப்பா ரெண்டு ஜாதி, உங்க அப்பா தான் பெரிய கூலியா. உங்க அம்மால தேவடியா பையா. நான் மட்டும் ஒரு கட்சியில ஒரு பெரிய பதவியில எனக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் ஒண்ணு கொடுத்திருந்து என் உழைப்பை மதிச்சிருந்து எனக்கு ஒரு அங்கீகாரம் இந்த கட்சியில கொண்டு அவங்க அம்மால உன்னை துண்டு துண்டா வெட்டி போட்டிருப்பான்டா. வார்த்தா எனக்கு கோவம் வருதுடா, என்ன மாதிரி தொண்டனும் கோவம் வருதுடா. நாங்கெல்லாம் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கிறோம் அந்த கட்சிக்காக. இந்த தலைவன் தளபதி 2026 இந்த தளபதி முதலமைச்சரா வரணும். எதிர்காலத்துல எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இந்த நாட்டு முதலமைச்சரா வரணும். உன்ன மாதிரி கருங்காலி இனத்துரோகி தெவடியா பசங்கள்லாம் சட்டமன்றத்துக்குள்ள வந்துடக்கூடாது. அதுக்காக நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம். நீ என் தலைவனையே அவன் எத்தனை ஜாதி, உங்க அப்பா ரெண்டு ஜாதியா, நீ என்ன நாடாரான்னா அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் நாடாரா, அப்ப அவர் நாடாரா இவர் நாடாரா? உங்க அம்மால எந்த ஜாதி எல்லாம் எங்களுக்கு வந்துட்டு நம்பிக்கை கிடையாது. இவனுக்காக நான் சொல்றேன், உங்க அத்தா நீ எந்த ஜாதின்னு உனக்கு தெரியாது. என்னது நீ பிறந்ததும் புனிதமான கிறிஸ்துவ மதம் தான். ஆனா நீ என்ன சொல்ற, என் பேர் சீமானு, கோயிலின் பேர் சொல்ற, அதே இந்து சாமியும் திட்டுற. உங்க அத்தா டேய் உன்னை சொல்லி ஒண்ணு இல்லடா. என்ன சொல்றது, உன்னை சொல்லி ஒண்ணும் இல்ல, உன்னை விட்டு வச்சுக்கிறாங்க நீ பேசுற. எனக்கு கோபம் தாங்க முடியல நான் பேசுறேன். என்ன தொண்டை ஒரு ரத்தம் கொதிக்குது பேசுறேன். ஒருத்தா நீ என்னடான்னா நேத்து மேடையில பேசுறாங்க அவன், உங்க பெரியார் ஒரு வெங்காயம், உங்க பெரியார்கிட்ட வெங்காயம் தாங்குது, உங்க தலைவர் பெரியார் ஒரு வெங்காயம், உங்க தலைவர்கிட்ட வெங்காயம் தாங்குது. எங்க தலைவர் பிரபாகரன், உங்க அத்தா பிரபாகரனுக்கு சம்மந்தமே இல்லை, எங்க தலைவர்கிட்ட வெடிகுண்டுக்குது. அத்தை அவன் சொல்றான் மேடையில, நீ என் மேல வெங்காயம் வீசுனா நான் உன் மேல வெடிகுண்டு வீசுவேன். மேடையில பேசுறாங்க, நீ என் மேல வெங்காயம் வீசினா நான் உன் மேல வெடிகுண்டு வீசுவேன். பச்சை இடத்துல புல் பூண்டு கூட முளைக்காது. அதாவது உன்னை நான் வெடிகுண்டு வீசி நீ செதறி இறந்துட்டுனா அந்த இடத்துல புல் பூண்டு கூட முளைக்காது. நீ என் மேல வெங்காயம் வீசினா நான் உன் மேல வெடிகுண்டு வீசுவேன்னு பேசுறான். என்ன பண்ணுது போலீஸ் டிபார்ட்மெண்ட்? என்ன பண்ணுது? இது விட என்ன வேணும்? என்ன அவனை அரெஸ்ட் பண்ணலாம், டெரரிசம் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணலாமே, வெடிகுண்டு வீசுவான்ட்டானே. அப்ப எங்க பண்ணிக்கிறோமே? நீ வெடிகுண்டு வீசுறியா? நான் ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த Mobile Journalist கேக்குறேன், ஐயா நானும் வீசுறேன் உன் மேல வெடிகுண்டு, நீ வெடிகுண்டு வீசுவேன்னு சொல்லிட்டு பிறகு நான் சொல்லக்கூடாதா? ஐயா நான் இந்த Mobile Journalist மூலியமா லட்சக்கணக்கான பேர் இதுல இருக்கிறீங்க, வியூவர்ஸா இருக்கீங்க. ஐயா உங்கள்கிட்ட எனக்கு ஒரு வெடிகுண்டு ரெண்டு வேணுங்க ஐயா. எனக்கு இந்த வெடிகுண்டுலாம் என்னன்னு தெரியல, சினிமால தான் பாத்துறேன். எனக்கு வெடிகுண்டுன்னா ரொம்ப இந்த ராணுவம் பயன்படுத்துற வெடிகுண்டு அந்த மாதிரி வெடிகுண்டெல்லாம் வேணாங்க ஐயா. என்ன சொல்றது, அந்த மாதிரி வெடிகுண்டு போராளிகள் பயன்படுத்துற வெடிகுண்டெல்லாம் இருக்குது வட மாநிலத்தெல்லாம், அந்த மாதிரி வெடிகுண்டு கூட வேணாம் ஐயா. ஏன்னா இந்த பரதேச பையனுக்கு அதெல்லாம் வேணாம். இந்த மலை வெடிக்கிறதுக்கு குண்டு வைப்பாங்க, அந்த குண்டு கூட வேணாங்க ஐயா. ஐயா, இந்த கிராமத்து பக்கம் காட்டுல எல்லாம் அந்த நிலங்கள்ல வயல்ல எல்லாம் இந்த பன்னி, காட்டு பன்னி, இந்த சாக்கடை பன்னி எல்லாம் வரும்போது பன்னிக்கு வெடி வைப்பாங்க இல்லையா, பன்னிக்கு வெடி வைப்பாங்க. அந்த கிழங்குல இல்ல ஏதாவது ஒரு பழங்கள்ல வச்சு வெடி வச்சுட்டா அந்த பன்னி போய் அந்த பழத்தையோ கிழத்தையோ கடிக்கும் போது அந்த வெடி வெடிஞ்சு அந்த பன்னி வாய் செதற செதற அப்படியே நுச்சு நூறாய் பன்னி செத்து போட்டா அந்த கறியை கூறு போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு 4-5 வெடி இருந்தா கொடுங்க ஐயா. ஐயா, இந்த போராளிங்க பயன்படுத்துற வெடியோ, ராணுவம் பயன்படுத்துற வெடியோ, மலை உடைக்கிறது குவாரி வைக்கிற வெடியோ, அந்த மாதிரி பெரிய வெடியெல்லாம் இந்த பரதேச பையனுக்கு வேணாங்க ஐயா. பன்னிக்கு வைக்கிற வெடி ஒரு 4 தயார் பண்ணி கொடுங்க ஐயா. ஐயா, பெரிய வெடி வேணாங்க ஐயா, சிறு சிறுசா கோழி முட்டை சைஸ்ல ஒரு 4-5 பன்னிக்கு வைக்கிற வெடி வடி இல்லையா, பன்னிக்கு வைக்கிற வெடி இந்த கோழி முட்டை சைஸ் ஒரு 4-5 தயார் பண்ணி எனக்கு கொடுங்க ஐயா. இந்த தேவடியா பையன் நைட்ல இந்த தண்ணி அடிக்கிறான்ல, பிச்சை எடுத்து அவன் குடிக்கிட்டு ஃபாரின் சரக்கு தானா பிச்சை எடுத்து குடிக்கிறான். அவன் தான் ஃபாரின் சரக்குக்காகவே முதல் முதல்ல அவன் பொண்டாட்டி கயல் வழிய சாட்டை துரைமுருகனுக்கு அவன் கூட்டி கொடுத்திருந்த அந்த ஃபாரின் சரக்கு. ஏன்னா அவங்க வார்த்தை அவங்க அம்மா தேவடியா பையா, உங்க அப்பா தலைவர் மிகுந்த மரியாதைக்குரிய எங்க அக்கா கனிமொழியை பார்த்து, உங்க அப்பா 2 ஜாதியா, நீ என்ன நாடாரா அங்க போய் நிக்கிறதுக்கு, உங்க அப்பா 2 ஜாதி கேட்டல, உங்க அத்தா டே உங்க அம்மால அவங்க அப்பா உலகத்துக்கே தலைவன் ஆச்சா. இப்போ நீ அப்பாவே ஆகலையே வாழ்க்கையில. இப்போ உனக்கு 2 புள்ளைக்குது இல்ல, 2 ஆம்பளை பசங்க, அது உனக்கு பிறந்ததா? இல்ல இல்ல, அது உனக்கு பிறந்தது இல்ல. அது பிறந்தது யாருக்கு? அது பிறந்தது சாட்டை துரைமுருகன். ஏன்னா உன்னால முடியல, உனக்கு அந்த புள்ள புத்துற தன்மை இல்ல. எல்லாம் பண்ணுவ, கற்பழிப்ப, பாலியல் பலாத்காரம் பண்ணுவ, ஆனா உன்னுடைய அந்த அந்த உயிரணுக்கள், அந்த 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 செல்ஸ், அந்த குழந்தை உருவாகிற தன்மை உனக்கு அது இது இல்ல. அதனால என்ன பண்ண, நாய் மேட்டிங் விடுற மாதிரி சாட்டை துரைமுருகனை கூட்டின்னு போய் மேட்டிங் விட்டவன் பொண்டாட்டி கூட. அதுக்கு அவன் உனக்கு கொடுத்த பரிசு தினம் ஒரு பாட்டில் வாங்கி கொடுப்பான். அவன் போய் 2 குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தை எந்தன்ற சரி, அது ஊரஞ்ச விஷயம். இப்போ இவன் இந்த பாட்டில் அடிக்கிறான்ல, அவன் சைடி சாப்பிடுவாங்க ஐயா. அவன் சைடி சாப்பிடும்போது எனக்கு அந்த பன்னிக்கு வெடிக்கிற அந்த குண்டு நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, இவன் அந்த சைடி சாப்பிடும்போது அதுல அந்த பன்னிக்கு வைக்கிற குண்டை நான் வச்சிடுறேன். இந்த தெவடியா பொல்ல சரக்க சல்லுன்னு ஓசியில வந்த சரக்க சல்லுன்னு குடிச்சிட்டு அந்த சைடிஷ் கடிக்கிறான் பார். அப்புறம் அந்த பன்னிக்கு வைக்கிற வெடிகுண்டு வச்சுருப்பேன். அந்த சைடிஷ் கடிக்கும் போது அந்த பன்னிக்கு வைக்கிற வெடிகுண்டு வெடிஞ்சு பொம்மாளை வாயெல்லாம் செதறி, அந்த பொய் பேசுற வாயை செதறி செத்து போடுவான். அதனால பன்னிக்கு வைக்கிற வெடிகுண்டுயா, பன்னிக்கு வைக்கிற குண்டு இது இல்ல, பன்னிக்கு வைக்கிற வெடிகுண்டு கன்னி வெடி என்ன, அது பன்னிக்கு வைப்பாங்க இல்ல, அது ஒரு 4-5 குடுங்கய்யா. இந்த தெவடியா பையனுக்கு சரக்கு அடிக்கும் போது சைடிஷ் வைக்கிற அந்த பன்னிக்கு வைக்கிற வெடிகுண்டு அவன் கட்சி உங்க அம்மால அவன் செத்து வாய் நுச்சு நூறா போட்டான். இன்னும் எவ்வளவு பேசுறே பேசுறானா, தேர்தல் முடிட்டா. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றடா, டே உங்க அம்மால சீமான் கலைஞரை 2 ஜாதின்னு கேக்குறான் உங்க ஆத்தா, நீ எந்த ஜாதிரா உங்க அம்மால? டேய் ஒண்ணு மட்டும் சொல்றேன்டா, டே சீமான் சாமான், 2026 தேர்தல் நடக்கும்போது நிரந்தரமா ஜெயில இருப்போம், கட்சி எங்க இருக்குன்னு தெரியாது. என்ன சொல்ற தேவடியா பையா, கலைஞர் 2 ஜாதிரடா கேக்குற உங்க அம்மால கஞ்சாதிக்கு போறது எச்ச பொறுக்கி பாடு பரதேசி நாயே. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன்.